இப்போதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம்.
நண்பர்களே, இப்போ நம்ம பார்க்க போகிற கதை ரொம்பவே அருமையாக இருக்கும். இந்த கதை கொஞ்சம் பரபரப்பாக போயிட்டு இருக்கும். அதுக்குள்ளே நம்ம ஒரு முடிவுக்கு வந்திருப்போம், இங்கே இப்படி தான் நடந்திருக்கும் அப்படின்னு. ஆனால் இந்த கதையோட முடிவில் ஒரு மிகப்பெரிய ட்விஸ்ட் ஒன்று காத்துக்கிட்டு இருக்கு. கண்டிப்பாக அந்த ட்விஸ்ட்டை யாருமே எதிர்பார்த்துருக்க மாட்டோம். ரொம்பவே அருமையான இந்த கதையை கடைசி வரைக்கும் கேளுங்க. சரிங்க, கதைக்குள்ளே போகலாமா? வீடெங்கும் ஒரே பரபரப்புடன் சுற்றி கொண்டிருந்தாள் முத்துலட்சுமி. தன் மகள் ரஞ்சிதாவின் முதல் பெண் பார்க்கும் படலம் என்பதால், எங்க மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க கிளம்பிட்டாங்களா இல்லையா, எப்ப வராங்க, ஏதாவது ஃபோன் பண்ணாங்களா என்று கேட்டாள் முத்துலட்சுமி. ஒருவித எரிச்சலுடன் அவள் கணவன் பழனி, இன்னும் ஃபோன்லாம் எதுவும் பண்ணல, அவங்க சாயங்காலம் நாலு மணிக்கு தானே வருவாங்கன்னு நேத்தே சொன்னாங்கல்ல, அப்புறம் எதுக்கு சும்மா சும்மா ஃபோன் பண்ணி அவங்கள தொந்தரவு செய்யணும், கிளம்பும் போது அவங்களே பண்ணுவாங்க என்றார் பழனி. அந்த நேரம் அங்கு வந்த ரஞ்சிதா, சரியா சொன்னீங்கப்பா, இந்த அம்மா காலையில இருந்து வீடே ரெண்டு பண்ணிட்டு இருக்காங்க, என்னமோ இன்னைக்கே கல்யாணம் நடக்க போற மாதிரி என்றாள் ரஞ்சிதா. அதை கேட்ட முத்துலட்சுமி ஆவேசத்துடன், அப்பாவும் பொண்ணு சேர்ந்துட்டீங்களா, இனி நான் சொல்றதை எங்க கேட்க போறீங்க, என்னவோ செய்யுங்க என்றாள். அம்மா, நான் என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிட்டு மதியம்தான் வருவேன் என்றாள் ரஞ்சிதா. என்ன விளையாடுறியாடி, இன்னைக்கு எங்கேயும் போகக்கூடாது, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வராங்க, அதை முதல்ல மனசுல வச்சுக்கோ என்றாள் அம்மா. பாருங்கப்பா, அவங்க சாயங்காலம் தானே வராங்க, இப்ப காலையில தானே ஆகுது, மதியம்லாம் வந்துருவோம்ப்பா, அம்மாவுக்கு கொஞ்சம் எடுத்து சொல்லுங்கப்பா என்றாள் ரஞ்சிதா. சரி விடு முத்துலட்சுமி, கொஞ்ச நேரம் போயிட்டு வரட்டும். ரஞ்சிதா, அப்படியே உன் தோழி நிலாவை கூட்டிட்டு வாம்மா, சாயங்காலம் உனக்கு ஒத்தாசையா இருக்கும் என்றார் அப்பா. அப்பானா அப்பாதான், சரிப்பா கண்டிப்பா கூட்டிட்டு வரேன் என்று சொல்லிவிட்டு தன்னுடைய வாகனத்தை வேகமாக எடுத்துக்கொண்டு புறப்பட்டாள். நேரம் நெருங்கி கொண்டே இருந்தது. ரஞ்சிதா வரவே இல்லை. மாலை நான்கு மணி. முத்துலட்சுமிக்கு படபடப்பு கூடியது. அவளின் இதயத்தில் யாரோ அடிப்பது போல் உணர்ந்தாள். என்னங்க, இன்னும் நம்ம பொண்ணை காணோம், மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வேற வந்துருவாங்க, இதுக்கு தான் சொன்னேன் அவளை அனுப்பாதீங்கன்னு, சொன்னா கேட்டீங்களா, அவளுக்கு இதுல கொஞ்சம் கூட இஷ்டம் இல்லைங்க, அதான் இப்படி பண்றா என்றாள் முத்துலட்சுமி. இப்ப எதுக்கு கவலைப்படுற, அதெல்லாம் நம்ம பொண்ணு சொன்னா சொன்ன மாதிரி வந்துருவா, இரு நானே ஃபோன் பேசுறேன், எங்க இருக்கான்னு தெரிஞ்சிரும் என்று பழனி போனை எடுத்து தன் மகளுக்கு போன் போடும்போது வெளியிலிருந்து ஒரு குரல், என்னங்க நம்ம பொண்ணு வந்துட்டான்னு நினைக்கிறேன் என்று முத்துலட்சுமி வேகமாய் வெளியே ஓடினாள். வாமா நிலா, ரஞ்சிதா எங்க, இவ்வளவு நேரம் எங்க போனீங்க, கொஞ்சமாவது உங்களுக்கு பொறுப்பு இருக்கா, எங்க அவ என்று கேட்டாள் முத்துலட்சுமி. என்னம்மா நான் கேட்க வேண்டிய கேள்வியெல்லாம் நீங்க கேக்குறீங்க, ரஞ்சிதா எங்க, எங்க வீட்டுக்கு காலையிலே வரேன்னு சொன்னா இன்னும் வரலையே, என்ன ஆச்சுன்னு பார்த்துட்டு போலான்னு தான் வந்தேன். அதை கேட்டதும் அப்படியே தலையில் இடி இறங்கியது போல் இருந்தது முத்துலட்சுமிக்கும் பழனிக்கும். அந்த ஒரு நொடியில் அவர்களது எண்ணங்கள் அலைப்பாய தொடங்கியது. தன் மகளுக்கு என்ன நடந்ததோ, எங்கு இருக்கிறாளோ என்று. அப்பொழுது அங்கு ஒரு கார் வந்து நின்றது. மேலும் ஒரு இடி தன் தலையில் இறங்கியது போல் உணர்ந்தாள் முத்துலட்சுமி. வந்திருக்கும் மாப்பிள்ளை வீட்டாருக்கு என்ன பதில் சொல்வது என்று தெரியாமல் பேய் முழி முழிக்க சற்று சுதாரித்தவளாய் அவர்களை வரவேற்றாள். வாங்க வாங்க என்று ரஞ்சிதாவின் பெற்றோர்கள் அவர்களை வரவேற்றனர். அந்த பதட்டத்திலும் அவர்களுக்கு சுட சுட தேநீருடன் பலகாரங்களையும் பரிமாறினாள். அப்போது அங்கு வந்த ரஞ்சிதாவின் தந்தை தங்கள் குடும்பத்தை பற்றியும் ரஞ்சிதாவை பற்றியும் அறிமுகம் செய்து கொண்டிருந்தார். மாப்பிள்ளை வீட்டாரும் அவர்களை பற்றி அறிமுகம் கொடுத்து கொண்டிருக்கையில் அப்பொழுது யாரோ வாசலில் வந்து நின்று வீட்டில் உள்ள அழைப்பு மணியை ஒலித்தனர். முத்துலட்சுமி வேகமாய் ஓடிச் சென்று தன் மகள்தான் வந்திருக்கிறாள் என்று பார்க்கையில் சற்று ஏமாந்தவளாக, யார் தம்பி நீ, என்ன வேணும் என்று கேட்டாள் முத்துலட்சுமி. என் பேரு நிரஞ்சன், நான் தான் மாப்பிள்ளை என்றான். என்ன செய்வது என்று தெரியாமல் முத்துலட்சுமி பேய் மொழி முழித்தாள். என்ன உள்ள கூப்பிட மாட்டீங்களா என்று நக்கல் செய்தான் நிரஞ்சன். சற்று சுதாரித்தவளாய், அப்படியெல்லாம் இல்லை மாப்பிள்ள, உள்ள ஒரு பையன் உட்கார்ந்துருக்காங்க, அவர் தான் மாப்பிள்ளையோன்னு நினைச்சேன். திடீர்னு நீங்க வந்து சொன்ன உடனே எனக்கு ஒண்ணுமே புரியல, அதான் மன்னிச்சுக்கோங்க என்றாள் முத்துலட்சுமி. பரவாயில்லத்த, இதுல என்ன இருக்கு, நீங்க என் அம்மா மாதிரி, உங்களை போய் நான் தப்பா நினைப்பேனா என்றான் நிரஞ்சன். இதை கேட்டதும் முத்துலட்சுமியின் மனம் ஆனந்தத்தில் கூத்தாடியது. ஒரு பக்கம் தன் மகள் இன்னும் வரவில்லையே என்று மனம் குமுறியது. மாப்பிள்ளைக்கு தேநீர் கொடுத்து அமரச் செய்தாள். பொண்ணை கூட்டிட்டு வாங்க என்று மாப்பிள்ளையின் அம்மா கேட்டவுடன் ஒருவித பதட்டத்துடன் முத்துலட்சுமி அது வந்து என்று தயங்கினாள். அப்பொழுது இதோ பொண்ணு வந்துட்டாளே என்று மாப்பிள்ளையின் அப்பா சொல்ல முத்துலட்சுமி திரும்பி பார்த்தாள். அவள் கண்ணை அவளாலேயே நம்ப முடியவில்லை. ரஞ்சிதா அலங்காரத்துடன் வந்து நின்றாள். முத்துலட்சுமிக்கு இப்பொழுதுதான் உயிர் வந்தது போல் இருந்தது. தன் அம்மாவின் காதருகே வந்த ரஞ்சிதா, எப்படி நேரத்துக்கே வந்துட்டனா, இப்பவாது சிரிமா, எப்ப பாரு தேவையில்லாம கவலைப்படுற என்று சொல்லி சிரித்தாள் ரஞ்சிதா. முத்துலட்சுமியின் கண்ணில் ஆச்சரியத்துடன் அவள் ஆயிரம் கேள்வி கணைகளுடன் ரஞ்சிதாவை நோக்கினாள். ரஞ்சிதாவும் அவளை அமைதிப்படுத்தும் விதமாக கண்களால் சைகை காட்டினாள். பெண் பார்க்கும் படலம் முடிந்த பிறகு அவர்கள் அனைவரும் புறப்பட்டு சென்றனர். நாங்க நாளைக்கு பதில் சொல்றோம் என்று கூறிவிட்டு சென்றனர். மாப்பிள்ளை வீட்டுக்காரர்கள் சென்றவுடனே அமைதி பொறுக்காதவளாய் எண்ணெயில் போட்ட கடுகை போல அவள் கோபக்கணைகளை ரஞ்சிதாவின் மீது வீசினாள். ரஞ்சிதா மௌனம் காத்தவளாய் தன் அறைக்குள் நுழைந்து கதவை சாற்றினாள். அப்பொழுது மாப்பிள்ளை வீட்டாரிடமிருந்து அலைபேசி ஒலித்தது. ஒருவித பதட்டத்துடன் அதை எடுத்து பேசினாள் முத்துலட்சுமி. சொல்லுங்க, என்ன விஷயம் என்று கேட்டாள் முத்துலட்சுமி. மறுமுனையில் மாப்பிள்ளையின் அம்மா, நாளைக்கே உறுதி பண்ணிடுவோம், எங்களுக்கு பொண்ணை ரொம்ப பிடிச்சி போச்சு, இப்படிப்பட்ட நல்ல பொண்ணைத்தான் நாங்கள் எதிர்பார்த்தோம், எங்க பையன் உங்க பொண்ணை பத்தி இப்பதான் என்கிட்ட சொன்னான், அதான் உடனே பேசிட்டேன், என் மருமகள்கிட்ட கொடுங்க, நான் அவள்கிட்ட பேசணும் என்று மாப்பிள்ளையின் அம்மா கூறினாள். முத்துலட்சுமி ஒன்றும் புரியாமல் குழப்பத்துடன் ரஞ்சிதாவின் அறையில் நுழைந்து அலைபேசியை அவளிடம் கொடுத்தாள். அவள் பேசி முடித்துவிட்டு போனை துண்டித்த மறுநொடி தன் தாயின் குழப்பத்தை புரிந்து கொண்ட ரஞ்சிதா பேச தொடங்கினாள். அம்மா, நான் காலையில வண்டியில போகும்போது சாலையில ஒரு வயசான தாத்தா அடிபட்டு கிடந்தார். அப்ப அவரை யாரும் காப்பாத்தாம அமைதியா வேடிக்கை பார்த்துட்டு இருந்தாங்க. என் மனசு பொறுக்கல. அவரை அவசரமா நான் அரசு மருத்துவமனையில போய் சேர்த்தேன். ஆனா அங்க போய் ரொம்ப நேரம் ஆகியும் யாரும் அவருக்கு முதலுதவி கூட கொடுக்கல. நேரா ஒரு டாக்டர் அறைக்கு போய் செம்மையா திட்டி விட்டேன். அப்புறம் அவர் தான் அவரை காப்பாத்தினாரு. அதான் இவ்வளவு நேரம் ஆயிடுச்சுமா என்றாள் ரஞ்சிதா. அது சரி, மாப்பிள்ளையோட அம்மா என்னமோ சொன்னாங்களே, அது என்னன்னு எனக்கு புரியவே இல்லை என்றாள் முத்துலட்சுமி. அதுவா, அது ஒன்றும் இல்லைம்மா, அந்த டாக்டர் வேற யாரும் இல்லை, இன்னைக்கு என்ன பொண்ணு பார்க்க வந்தாங்களே அவர் தான் அந்த மாப்பிள்ளை என்றாள் ரஞ்சிதா. அப்படியா, நீ வேற திட்டி இருக்கியே, மாப்பிள்ளை தப்பா நினைக்க போறாரு, உனக்கு எதுக்குடி இந்த ஊர் வம்பெல்லாம்? ஆமா, நீ எப்படி வீட்டுக்கு வந்த என்று கேட்டாள் முத்துலட்சுமி. அதுவா, பின்னாடி சுவர் ஏறி குதிச்சு வந்தம்மா என்று கிண்டல் அடித்தாள் ரஞ்சிதா. இதை கேட்ட முத்துலட்சுமி சற்றே கோபத்துடன், நீ என்னைக்குதான் இந்த சேட்டையெல்லாம் மூட்டை கட்டி வைக்க போறியோ என்று செல்லமாக திட்டினாள். அப்போது அங்கிருந்த ரஞ்சிதாவின் அப்பா சற்றே புன்னகையுடன், இவ எப்பவுமே இப்படிதாம்மா, எப்ப பாரு எதையாவது நினைச்சு பயப்படுவா, இல்ல கவலைப்படுவா, இல்ல திட்டுவா. நீ இதெல்லாம் கண்டுக்காத ரஞ்சிதா, என் குழந்தை எவ்வளோ பெரிய நல்ல காரியம் பண்ணியிருக்கா, அதை பாராட்டாம சும்மா குத்த சொல்லிட்டே இருப்பா என்றார் பழனி. அப்பா அவன் பொண்ணு சேர்ந்துட்டீங்கல்ல, இனி நான் சொல்றதை எங்க கேட்க போறீங்க, என்னமோ செய்யுங்க என்று சமையல் அறைக்குள் நுழைந்தாள் முத்துலட்சுமி. இதை அனைத்தையும் பார்த்த ரஞ்சிதாவின் தோழி நிலா, அம்மா ஏன் இப்படி எப்ப பார்த்தாலும் கவலைப்படுறாங்க, அவங்க உடம்புக்கும் இது நல்லதில்லை, நீயும் கொஞ்சம் பொறுப்பாயிரு, ஒரு ஃபோன் பண்ணி இதை சொல்லியிருந்தா அம்மா இவ்வளோ கவலைப்பட்டு இருக்க மாட்டாங்கல்ல என்றாள் நிலா. நிலாவை பார்த்து கொண்டே ரஞ்சிதாவும் அவள் அப்பாவும் நக்கலாக அவள் அப்படித்தான் என்று ஒருவருக்கொருவர் கூறிக்கொண்டே சிரித்தனர். அதுதான் நிலா எங்க அம்மா இயல்பு, நான் ஃபோன் பண்ணி பேசியிருந்தா மட்டும் கவலைப்படாம இருப்பாங்கன்னு நினைக்கிறியா? எங்க மேல இருக்கிற அன்பால இப்படி இருக்காங்க, அதை மாற்றவும் முடியாது, அதுதான் என் அம்மாவோட தனித்துவம், அதுவும் ஒரு அழகுதான் என்றாள் ரஞ்சிதா. இந்த கதையை நீங்க கேட்டுட்டு இருக்கிறப்போ ரஞ்சிதா வராததுனால எங்கேயோ ஓடி போயிட்டா போல, இல்ல அவளை யாரோ கடத்திட்டாங்க அப்படிதானே யோசிச்சிருப்பீங்க. இப்ப பாத்தீங்களா கதையோட ட்விஸ்ட்டை? இந்த கதை ரொம்ப நல்லா இருந்துச்சுல்ல? இந்த கதை உங்களுக்கு கட்டாயம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த கதையை பத்தின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது கதைகளின் ராணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.